Hello guys, welcome to our channel. இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம்னா சாமந்தி பூச்செடி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே அந்த கார்டன்லேருந்து சாமந்தி பூச்செடி வாங்கிட்டு வந்து வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் மேக்ஸிமம் செடி பார்த்திங்கன்னா காஞ்சி போய் தான் இருக்கும். எனக்குமே அந்த ஒரு சில செடி வந்து காஞ்சி தான் போச்சு. இது பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த வாங்கிட்டு வந்த செடியிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து பதியம் போட்டது. அதோட அப்டேட் வீடியோ தான் இது. இந்த அளவுக்கு க்ரோத் வர அளவுக்கு நான் என்னென்ன உரம் கொடுத்தேன், இது எத்தனை நாள் அந்த க்ரோத் வந்துச்சு, இதை எந்த இடத்துல வச்சு பார்க்கணும், அதாவது ஃபுல் வெயிலில் வைக்கணுமா இல்லை எந்த மாதிரி இடத்துல வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதை பற்றின ஃபுல் வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக நாமளுமே இந்த கார்டன்லேருந்து வாங்கிட்டு வர பார்த்து செடி வந்து ஒரு 10 நாளில் இந்த மாதிரி வந்து காஞ்சி போக ஆரம்பிச்சிடும். இல்லை எனக்குமே அந்த ப்ராப்ளம் வந்துச்சு. நான் எப்படி வந்து வாங்கிட்டு வந்து ஒரு 5 நாளில் வச்சு செடி கொஞ்சம் க்ரோத்தாக இருக்கிற செடியாக வாங்கிட்டு வந்து அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து எப்படி அதை வந்து துளிர் வர வச்சேன்றதை வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக சேனல் இருக்குது, நானும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையுமே செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம்னு வச்சுங்களேன், 2 மாதத்துல இப்போ நல்லா வந்து எல்லாமே மொக்கு வைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு க்ரோத்தில் வந்துருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வர செடி எல்லாமே வந்து காஞ்சி தான் போகுது. நானுமே வந்து எடுத்துகிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இது ஜஸ்ட் வந்து யூஸ் அண்ட் த்ரோ மட்டும்தான். ஒரு 10 நாள் வந்து நல்லாயிருக்கும் அந்த பூ இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடும். இது பார்த்திங்கன்னா அதுலேருந்து எடுத்த கட்டிங்ஸ் தான். இதுக்கு ஒரு சில உரங்கள் மட்டும் கொடுத்தேன். அதாவது ரொம்ப நாள்லாம் கொடுக்கல, ஒரு ரெண்டே ரெண்டு டைம் மட்டும் தான் உரம் கொடுத்தேன். அது என்ன உரம் கொடுத்தேன், அது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி உரம் கொடுத்தேன், உங்களுக்கு செடியோட க்ரோத்தை பார்த்தாலே தெரியும். இப்போ இதுலேருந்தே கட்டிங்ஸ் எடுத்து தனியாக வச்சாலே இன்னுமே செடி வந்து டெவலப் ஆகிடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, இப்போ வந்து ஆல்ரெடி மழை பெஞ்சிட்ருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நான் வந்து இதை நட்டதுலேருந்து ஒரு வாட்டி இந்த உரம் கொடுத்தேன்னு வச்சுங்களேன், ஒரு ரெண்டே ரெண்டு உரம் தான். அதை வந்து ஒவ்வொரு வாட்டி தான் கொடுத்தேன். இந்த 2 மாதத்துலேயே ஒரு 2 வாட்டி தான் இதுக்கு உரமே கொடுத்தேன். இல்லை மேக்ஸிமம் இதுக்கு வந்து அந்தளவுக்கு உரம் கொடுக்கலனாலுமே வந்துடும். நான் வந்து பதியம் போட்டதுன்றதுனால கொஞ்சம் ஒரு 2 டைம் மட்டும் கொடுக்கலாம் அப்படின்றதுனால கொடுத்தேன். முக்குமே வச்சுது, உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டெம்முமே அடியில் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. எல்லா இடத்துலையுமே அந்த துளியில் வந்து முக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் இந்த கட்டிங்ஸ்லேருந்து எடுத்து போட்டாலே நமக்கு வந்து ஒரு தோட்டமாகவே வைக்கிற அளவுக்கு வந்துருக்கும், சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு க்ரோத் வந்துருக்குது. ஆனால் நமக்கு இது எந்த அளவுக்கு பதியம் போட்டு வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு வந்து வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுற இடமுமே அந்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? அது லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன் எந்த இடத்துல வைக்கலான்னுட்டு. நானுமே அந்த இடத்துல தான் வச்சுருந்தேன். அந்த இடத்துல வச்சதுனால தான் இந்த அளவுக்கு ரிசல்ட் வந்துச்சு. நான் அதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் வந்து டேரெக்டாக வெயிலே வச்சுருவேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் இருட்டில் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அதாவது செமி ஷேடான இடத்துல வைக்கலாம். அந்த சாமந்தி பூச்செடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணி இருந்தாலுமே, ரொம்ப இல்லை, ஒரு நம்ம ரோஸ் செடிக்கெலாம் ஊற்றி நிற்க விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் தண்ணியை ஊற்றி நிற்க விட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செடி வந்து சாக ஆரம்பிச்சிடும்.
இந்த ஸ்டெம்மு ஒரு ஸ்டெம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து வளைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு ஹைட்டு தெரியல. மற்றபடி ஒரு 2 அடி ஹைட்டு கிட்டே இருக்குது அடியிலேருந்து. இதையுமே நம்ம ஒரு 3 கட்டிங்ஸாகவே எடுத்து போடலாம். இது தெரியுதுங்களா? அடியில் வந்து எந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக வந்திருக்கு பாருங்க. கண்டிப்பாக இது எப்படி பதியம் போட்டோன்ற வீடியோவும் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டெம் மட்டும் இருந்தாலே போதும். இந்த தெரியுதுங்களா? ஒரே ஒரு ஸ்டெம் வச்சு அது 3 சைடாக 3 கிளை எடுத்து அது நல்லா டெவலப் ஆகிடுது. இப்போ எடுத்துக்கிற எல்லா கிளையிலையுமே வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்குன்னு தனியாலாம் நான் வந்து உரம் ரெடி பண்ண தேவையில்ல. ரோஸ் செடி கொடுக்குற உரத்தை ஒரு சில உரத்தை மட்டும் இது கொடுத்தாலே போதும் இல்லை. அதுபோல் தான் நான் ஒரு ரெண்டே ரெண்டு உரத்தை மட்டும் தான் கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஜாடியில் இருக்கும் அந்த நிறையா பூ இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நான் கூட லாஸ்ட்டில் போடுறேன் அந்த வீடியோவை, கார்டன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து வைக்க பார்த்து அது அப்போதைக்கு நல்லாயிருக்கும். அந்த பூ வந்து அதுக்கு மேலே பெருசாகவும் பூக்காது. ப்ளஸ் வந்து அந்த செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாக ஆரம்பிக்கும். நீங்கள் எப்படி வச்சு பார்த்துக்கிட்டாலுமே அது வந்து சாக ஆரம்பிச்சிடும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன் டைம் யூஸ் மாதிரி தான் அது. அதனால் அந்த மாதிரி செடி வாங்கி வச்சு ரிசல்ட் வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நான் வந்து அந்த பதியம் போடுற வீடியோவில் காட்டியிருப்பேன் எப்படி செடி வாங்கி அது எந்த சைஸில் வந்து எந்த அளவில் வெட்டி பதியம் போடலான்னுட்டு. நீங்கள் பதியம் போடுற மாதிரினா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து இதை நான் ரோஸ் செடிக்கு சொல்கிற மாதிரி தான் ஃபுல்லாக வந்து கிளறி விட்டுறாதீங்க. லைட்டாக, அதாவது இப்போ நான் கிளறி விடுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வேர் இருக்கக்கூடாது. இது எது கிளறி விடுதுன்னா அடுத்தது அந்த வேர் போய் கீழே சாயுது இல்லைங்களா, அது சாயை பார்த்து இன்னுமே செடி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும் வேர் அதில் இறங்கி. அதனால் ரொம்ப கிளறி விட தேவையில்ல. லைட்டாக வந்து கேப் இருக்கிற இடத்த மட்டும் கிளறி விட்டுருங்க. ரொம்ப கிளறினீங்கன்னா வேர் தனியாக வந்துடும். அதனால் அதை பார்த்து கிளறுங்க. இப்போ இது கொடுக்க போகிறது பார்த்திங்கன்னா அந்த ஆர்கானிக் டிஏபி தான். அது இதுக்கு முன்னாடி நம்ம ரோஸ் செடி கொடுத்துருப்போம் இல்லைங்களா, அதுதான். அதான் இதுக்குன்னு தனியான ஒரு உரம்லாம் இல்லை, இந்த 2 உரம் தான். மேக்ஸிமம் உரம் கொடுக்கலனாலுமே செடி வந்து வந்துடும். மேபி நான் கொடுத்ததுனால என்னமோ இப்போ வந்த இதில் மொக்கு வச்சே வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் உங்கள் சாமந்தி செடிக்குமே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்ல ஒரு ரிசல்ட் வந்துடும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தேன்னா மீன் அமிலம், அதாவது வச்சு அந்த துளிர் எடுத்து அந்த வேர் எடுத்து காட்டினேன் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு மாதம் கழிச்சு, அதாவது இந்த உரம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி வந்து மீன் அமிலம் நான் எல்லா அந்த ரோஸ் செடிக்கெலாம் ஸ்ப்ரே பண்ண பார்த்து லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி மட்டும் விட்டேன். அதை கீழே ஊற்றலை, மண்ணுக்கு ஸ்ப்ரே மட்டும் பண்ணி விட்டேன். அதை தவிர்த்து அதுக்கு நான் தண்ணியும் ஊற்றலை. ஏன்னா மழை கொஞ்சம் கொஞ்சமாக பேஞ்சிட்டு இருந்ததுனால தண்ணியும் ஊற்றலை, அது கவனிக்கவே இல்லை. அப்படியே எடுத்து வச்ச இடத்துல இருந்துச்சு. இன்றைக்கி சடனாக மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் இந்த சைடு போய் பார்த்தா எல்லாமே நல்ல ஒரு க்ரோத்தில் வந்து பூ பூத்து மொக்கு வச்சுக்கிற அளவு வந்துச்சு.
அப்போ தான் பார்த்தேன் இதோட ரிசல்ட்டு. இதே இது இந்த கட்டிங்ஸ் எடுத்த ஸ்டெம்முமே பார்த்திங்கன்னா வந்து அது கொஞ்சம் வெளியில் வச்சுருந்தேன். அதாவது இது வச்ச இடத்துல வைக்காமல் கொஞ்சம் வெளியில் வச்சதுனால அது வந்து இறந்துச்சு. அதை இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்த ஸ்டெம்முன்னா அது கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதுவே இறந்துச்சு. ஓகேங்களா? ஆனால் இது வந்து நல்லாவே க்ரோத் வந்துடுச்சு. இப்போ போடுறது பார்த்திங்கன்னா அந்த ஆர்கானிக் டிஏபி தான். சும்மா வந்து ஒரு 5 பால்ஸ் மட்டும் போட்டு வர்றேன். இது ஆல்ரெடி க்ரோத் வந்துடுச்சு, நம்ம கட் பண்ணி வேறு இடத்துல பதியம் போடலாம். அதை தெரியுதுங்களா, வேறு இறங்கி இருக்குது. சும்மா ஒரு 5 பால்ஸ் மட்டும். ஏன்னா இப்போ மழை ஓவராக பெஞ்சதுனால செடி வந்து கொஞ்சம் டல்னஸாக இருக்குது. அதனால் சும்மா இப்போதைக்கு அந்த உரம் கொடுக்கணுன்றதுனால கொடுக்குறது. ஆல்ரெடி இந்த உரம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தது தான். அப்பயுமே அதிகமாகலாம் கொடுக்கல, ஏன்னா பதியம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு லிமிட்டான அளவுக்கு மட்டும் கொடுத்தது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வெயில் வந்து டேரெக்டாக அடிச்சதுன்னா அந்த இடத்துல தயவுசெய்து வைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து செடி வந்து செத்துரும். ஏன்னா அந்த மாதிரி ஏகப்பட்ட செடி வந்து வச்சு சாகிற நிலைமைக்கு போயில்லை, செத்தே போச்சு. உங்களுக்கு சைடில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த டப்பாவில் இருக்குது இல்லைங்களா, அது வெயில்லையுமே வச்சு பார்த்துட்டேன், நெருலையுமே வச்சு பார்த்துட்டேன். இந்த இப்போ இருக்குது பார்த்தீங்களா, அதாவது செமி ஷேடான வெயில் வந்து ஒரு 30%, அதாவது 30% வந்து வெயில் வந்து லைட்டாக போடும். மீதியெல்லாம் வந்து நிழலாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு மரத்துக்கு கீழே வச்சுருக்கேன் இது, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெயில் வந்து அடிக்காது. இல்லை நம்ம ரோஸ் செடிக்கு அடிக்கிற மாதிரி வெயில் அடிக்காது, லைட்டான வெயில் மட்டும் இருக்கும். நல்ல ஒரு க்ரோத் வரும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டெம்மு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சதுன்னா வெளியில் எடுத்துகிட்டு போய் வைக்க ஆரம்பிக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாவே அந்த பூ வந்து பூக்கிற அளவு வந்து அதிகமாகும். வெயில் வந்து டேரெக்டாக பட பார்த்து இது பூ பூக்கிற டைமில் பூ வந்து அதிகமாக பூக்க ஆரம்பிக்கும். அதனால் பதியம் போட்டு இந்த அளவு க்ரோத் வர வரைக்கும் கொஞ்சம் நிழலாகவே வச்சுருங்க. அது தெரியுதுங்களா? இது எல்லாமே இது கொஞ்சம் அந்த தண்ணி கொஞ்சம் இருந்ததுனால இதோட க்ரோத் சரியாக வரல. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் பார்த்துருப்போம். இதை வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே காய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து இந்த மாதிரி செடி வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பெரிய செடியாக வந்து க்ரோத் இருக்கிறதா செடியாக வாங்கி கூட நீங்கள் வந்து கட்டிங்ஸ் எடுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா யாராவது வளர்த்துட்டு இருந்தால் கூட அவங்கக்கிட்ட கூட நீங்கள் கட்டிங்ஸ் வாங்கி போட்டுக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் செடி வச்சுருந்தாலுமே அதை மல்டிப்ளை, அதாவது கட்டிங்ஸ் எடுத்து அதிக செடியை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். ஆனால் இந்த டைம் பண்ணாதீங்க. இது வந்து சீசன் ஆரம்பிக்க போகுது. அடுத்த மாதத்துலேருந்து சீசன் ஆரம்பிச்சிடும். சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கட்டிங்ஸ் எடுத்து செடியை நிறையா டெவலப் பண்ணிவிட்டு அதிகமாக வந்து பூ பூக்கிற மாதிரி அந்த ஸ்டெம்மை வந்து ஸ்ட்ராங்காக அடிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வெயில் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். அப்போ இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுடலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாகவே இருக்கும். அந்த பதியம் போடுற வீடியோவில் எந்த மாதிரி மண்கலை யூஸ் பண்ணணும், அதை எப்படி வந்து எந்த லிக்யூடில் வந்து டிப் பண்ணி பதியம் போடணுன்ட்டு டீட்டெயிலாகவே இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ போய் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும் பதியம் போடுற மாதிரினா. ஓகே.